மோடி தமிழகத்திற்கு தொன்னூறு முறை வந்தாலும் தேர்தலில் பாஜகவின் தோல்வியை தடுக்க முடியாது திருப்பூரில் வைகோ திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த சுப்பராயன் போட்டியிடுகிறார் அவரை ஆதரித்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ திருப்பூர் காந்தி நகரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் பல்லாயிரை பார்த்து வெற்றி நிச்சயம் வெற்றி பெறுவார் அதை யாராலும் தடுக்க முடியாது என்ற எண்ணத்தோடு அன்பு தாய்மார்களே அன்பை பெரியோர்களே கூட்டணி கட்சிகளான இந்திய இந்திய தேசிய காங்கிரஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாடு மக்கள் இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் என பல்வேறு தோழமை கட்சிகளின் நிர்வாகிகளே தோழர்களே வியாபார பெருமக்களே தொழிலாள தோழர்களே விவசாய பெருமக்களே தேர்தலில் முடிவு தரப்போகிற வாக்காளர் பெருமக்களே உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன் தேதி தமிழ்நாட்டினுடைய தலைவிதியை மட்டுமல்ல இந்தியாவின் தலைவிதியை தீர்மானிக்கின்ற விதத்தில் முதல் கட்ட எங்கும் கிடைக்கின்ற வெற்றி காஷ்மீர் வரையிலே எதிரொலிக்கும் என்ற உணர்வோடு லட்சக்கணக்கிலே திரண்டிருக்கிறீர்கள் நான் முன்பு பல முறை பேசியிருக்கிறேன் பெரிய கூட்டங்களை பார்த்திருக்கிறேன் ஆனால் மேடை இல்லாமல் இவ்வளவு பெரிய கூட்டத்தை இத்தனை ஆண்டுகளில் நான் பார்த்ததே இல்லை இவ்வளவு தாய்வார்களை நான் பார்த்ததே இல்லை ஆகவே நான் பிக்குமுக்காடி போயிருக்கிறேன் மக்களோடு முடிவுக்கு வந்து விட்டார்கள் சனாதன கூட்டத்தை விரட்டி அடிப்பதை தவிர நமக்கு வேறு வேலை இல்லை என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள் இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு முதல் இந்தியராக இருக்க வேண்டிய தலைமை அமைச்சர் பிரதம மந்திரி நரேந்திர மோடி இன்றோடு ஒன்பது நடவை

ஆசிரியர் வீரப்பன் சத்தியமங்கல புத்து கீழமோன் புத்து தட்டபாணி இவர்கள் எல்லோரும் இந்திய எதிர்ப்பதற்காக உயிர் கொடுத்தார்கள் திருப்பூரிலே ஒரு திருப்பம் மக்கள் தாக்கப்பட்டார்கள் தாக்கப்பட்ட மக்கள் எதிர்த்து தாக்குவார்கள் என்பதுதான் புரட்சி அதை திருப்பூர் அரங்கேற்றி காட்டியது ரெண்டு காவல்துறையை சேர்ந்தவர்கள் உயிரிழக்கிறது நான் வர்த்தப்படுகிறேன் அவ்வளவு உணர்ச்சி கொந்தளிப்பாக இருந்த எங்கள் தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணா உருவாக்கிய சட்டப்படி இந்திக்கு இடமில்லை தமிழும் ஆங்கிலமும் தான் என்று சட்டமன்றத்திலே பிரகடனம் செய்துவிட்டு இதை யாராலும் இனி எதிர்காலத்திலே யார் முதலமைச்சராக வந்தாலும் மாற்ற முடியாது என்று அண்ணா சொல்லிவிட்டு போனாரே அந்த தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து நான் திராவிட இயக்கத்தை ஒழிப்பேன் என்றான் இது சமூக நீதியை காத்த இயக்கம் சமத்துவத்தை காத்த இயக்கம் பொது உடமையை காத்த இயக்கம் செந்தமிழ் நாட்டினுடைய மொழியை காத்த இயக்கம் அப்படிப்பட்ட ஜனநாயக புரட்சி அறுபத்தி ஏழு தான் அன்று முதல் இதுவரை திராவிட இயக்கமே ஆண்டு வருகிறது திராவிட இயக்கத்தை ஒழிப்போம் என்று சொன்னால் இவனுக்கு கோபம் வருகிறது நினைக்கலாம் ஒன்று மாத்திரம் சொல்லுகிறேன் தோழர்களே திராவிட இயக்கம் என்கிற போது அது தந்தை பெரியாரின் திராவிட கணகம் பேரறிஞர் அண்ணாவின் திராவிட முன்னேற்றக் கழகம் டாக்டர் கலைஞர் கட்டி காட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் உருவாக்கிய அரைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எங்கள் தியாகத்திலே வளர்த்து இருக்கின்ற மருமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அத்தனையும் பேர்ந்தருதான் திராவிட இயக்கம் எங்களுக்குள் பிரச்சினைகள் இருக்கலாம் எங்களுக்குள் போதல்கள் இருக்கலாம் எங்களுக்குள் தேர்தல் தகராறுகள் இயக்கம் என்கின்ற அபுத சொல்லை அதை உயிராக நினைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் மண்ணில் வந்து அளித்தேன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு எவ்வளவு மமதையும் ஆணவமும் அகம்பாவமும் அகந்தையும் இருக்க வேண்டும்